Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் மிளகாய் வச்சு நல்லா காரசாரமான ஒரு சைட் டிஷ், இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலில் நான் இன்றைக்கி வந்துட்டு 150 கிராம் அளவுக்கு மிளகாய் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நீளமான மிளகாவை எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தால் நீங்கள் முழுசாக அப்படியே கூட எடுத்துக்கலாம். இந்த கட் பண்ண மிளகாவை வந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் இல்லை ஸ்டீமரில் எது வேணாலும் நீங்கள் வச்சு வேக வச்சுக்கலாம். இது நம்ம கட் பண்ணி உள்ளே சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சா போதும். ஒரு பாதி அளவு இந்த மிளகாய் வெந்தால் போதும். நல்லா ஃபுல்லாக வேகணும்னு தேவையில்லை. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துடலாம். இதை அப்படியே ஆற வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வந்து அரை டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நம்ம கலந்துக்கலாம். இது கூட ஒரு 10 பல் பூண்டு நல்லா இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. பூண்டு நல்லா செவந்து வர வரைக்கும் பொறுமையாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பூண்டு ஓரளவு இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். நீங்கள் பொடுசாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பூண்டு வறுப்பட்டதும் இது கூட வந்துட்டு நம்ம மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. மசாலா சேர்த்தோன்னே அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம வேக வச்சு எடுத்த மிளகாவையும் சேர்த்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவு லேசாக அந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 2.5 நிமிஷம் வரைக்கும் நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இது மாதிரி வந்து மிளகாய் நல்லா வறுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வேக வச்சு எடுத்ததுனால ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 2 நிமிஷம் அந்த மாதிரி கலந்து விட்டாலே போதும். இது கூட வந்துட்டு நல்லா கெட்டி தயிரை, நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிரை நம்ம சேர்த்துக்கணும். ஒரு கப் அளவுக்கு தயிரை சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்துக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்படியே இது கொதிக்கட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி நல்லா கெட்டியாக வரும். மூடி வைக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி கட்டியாக வரும். மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா கட்டியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து நல்லா கலந்துட்டு எடுத்துருங்க. முக்கியமாக சப்பாத்திக்கு வந்து நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்லா காரமாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் 1 வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.